ரொம்ப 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 மோசமான ஒரு பாதைங்க. பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது. கோயில் பின்னாடி பாருங்கள் எவ்வளோ ஐஸுன்ட்டு. இதில் நான் நடக்க விரும்பலை, ஏன்னா என் ஷார்ட்ஸ் வந்து அப்புறம் நைட்டு ஐஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் இது கூட இல்லாமல் ஆகிடும். இங்கேயே இவ்வளோ ஐஸ் இருக்குது பாருங்கள். சாயங்காலம் ஆக ஆக கையெல்லாம் அப்படியே நடுங்குதுங்க. பனி அதிகமாகுது. இப்போ 4 மணி ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே போவேன். கீழே போயிட்டு இன்றைக்கி நைட்டு பஸ் ஏறி நாளைக்கு Kasol போயிட்டு நாளையிலேருந்து புதிய சீரீஸில் மீட் பண்ணலாம். இன்னையோட இந்த சிம்லா சீரீஸ் வந்து முடியுது. வாங்க நாளைக்கு சூப்பரான இன்னொரு ஸ்னோஃபால் Kasol ஏரியாவை போய் இதோட அதிகமாக ஸ்னோ இருக்கிற இடத்துக்கு போய் விசிட் பண்ணலாம் நாளைக்கு. இங்கே வந்து இந்த இடத்துல இந்த இது இருக்குங்க, அந்த ரோப் ரைடு இருக்குது. நம்ம மலை மேலே ஏறுறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லை வெறுப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ட்ரெக்கிங் பண்ணி வர்றதுக்கு இந்த ரோப்பில் கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்து விடுவாங்க. அது ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியல, நான் கேட்டு சொல்கிறேங்க. பாருங்க, இங்கேயே இவ்வளோ ஸ்னோ இருக்குங்க. ஸ்னோ இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன், குஃப்ரின்ட்டு இல்லை, இங்கேயே ஸ்னோ கிடக்குது அங்கங்கே. இந்த பாருங்க, ஃபுல்லாகவுமே ஸ்னோ தான். பாருங்க, லைனாக கிடக்குது, எப்படி கொட்டி போய் கிடக்குது பாருங்க ஐஸு. சூப்பராக இருக்கு. ஐஸு மேலே எது ஐஸு எது ரோடுன்னே தெரிய மாட்டேங்குது. அங்கங்கே கீழே கிடக்கிறதுனால கால் வலிக்கு விடுது, கீழே விழுகிற மாதிரி இருக்கு. பாருங்க எவ்வளோன்னு கொட்டி கிடக்குதுன்ட்டு. வா, குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க, கடும் குளிர். அது ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியல. அது இருக்கு பாருங்க, ஜாக்கு கேஃப்டேரியாவா ரோப்பியோ எவ்வளோன்னு தெரியல. இது வந்து என்னதுங்க, டூ ஜாக் ரோப்வே.
मेंबर नहीं आएगा उधर? रोप जाए, रोप वे ठीक है। ஃபுல்லாக ஐஸுங்க. ரோப் வே கேட்கறதுக்காக போயிட்டுருக்கேன். ஒரே ஐஸ் மேலே நடந்து போயிட்டுருக்கேன். பயமாக இருக்குது, கீழே கீழே விழுந்துருவோன்ட்டு. ரோப் போகணும். குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. எவ்வளோன்ட்டு தெரியல. 250 வருமா, 350 வருமா? நான் போக போகிறதில்ல, சும்மா போர் அடிக்குதுன்ட்டு கீழே வெயிட் பண்ணணும் போல இருக்கு. இங்கே சிம்லா வந்தீங்கன்னா உங்களுக்கு வரத்துக்கான ஒர்த்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் ஆன் சீசனில் வாங்க, ஆஃப் சீசனில் வராதிங்க. ஆஃப் சீசனில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும். பட் ஆனால் வந்து ஸ்னோ பார்க்க முடியாது. பட்டு நிறையா விஷயம் இடத்தெல்லாம் சுற்ற முடியாது. ஆன் சீசனில் வந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் உங்களுக்கு வந்து நிறைய விஷயத்த வந்து இந்த மாதிரி ஸ்னோலாம் நிறைய பார்க்கலாம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்கலாம், சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க. ஹாஸ்டலில் சோலோவாக வந்தீங்கன்னா ஹாஸ்டலில் தங்குங்க. அப்போ வந்து உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க. அங்கே அப்போது ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ டீமாக ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். நானே ஹாஸ்டலில் தான் எங்கே போனாலும் தங்குவேன். ஸோ ஹலோ மக்களே, எல்லாம் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிம்லாவில் மால் ரோட்டில் இருக்காங்க, himachal pradesh இல். இங்கே வந்து ஈவினிங்கில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கறதுக்காக இந்த மார்க்கெட்டுக்கு வந்தேன். இங்கே வந்து குதிரை சவாரிலாம் இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் வந்து இது ஒர்த் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து 1 கிலோமீட்டர் கூட போகாதாம்மா. 150 கேட்டாங்க. 150 ஓகே தான். பட் ஆனால் அது ஒரு 100 மீட்டர் தான் இருக்கும். 100 மீட்டர் அவங்க கூடயே நடந்து வருவாங்க. நடந்து வந்து இப்படி கூப்பிட்டு வந்து இங்கே விட்டுருவாங்க. அவ்வளோதான் குதிரை சவாரி. பட் ஒர்த் இல்லை. உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். லாங் ரைடெலாம் அதில் கிடையாது. நீங்கள் வேணும்னா உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அங்கே பாருங்கள், லைனாக குதிரைங்க நிற்கிது. இவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஹாய், don't touch. சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் சன்ரைஸ் ஆகிக்கிட்டு இருக்குங்க. How much? How 150ங்க.
சூப்பராக சன்ரைஸ் ஆகுதுங்க, செம்மையாக இருக்குது. இப்போ வந்து இங்கேருந்து 3 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது நான் புக் பண்ணியிருக்கிற ரூமுக்கு. அங்கே போகணும். இதான் எப்படி போகிறதுன்ட்டு யோசிச்சுட்ருக்கேன். பாருங்கள், மரத்தில் ஒரு இலை கூட இல்லை. ஃபாகு ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அதே சர்ச்சுக்கிட்ட வந்துட்டோம். ஃபுல்லாக ஃபாகுங்க, சரியான பனி. இரவு வணக்கம். ஃபைனலாக வந்து குழுக்கு வந்து பஸ் ஏறிட்டேன். குழுலேருந்து கசோலா போயிட்டு அங்கேருந்து ட்ரெக்கிங் பண்ணி கொஞ்சம் விஷயம்லாம் பார்க்குற மாதிரி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணி ஆக போகுதுங்க. இன்னும் பஸ் எடுக்கலை. பஸ் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருக்கேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, பஸ்ஸு வந்து நம்ம ஊர் பஸ்ஸோட சூப்பராக இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் பஸ் தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 800 ரூபா. 800 ரூபா ஜிஎஸ்டியோடு சேர்த்து 900 ரூபா கிட்ட வந்துருச்சு. ஆனால் இதோட சிட்டிங் சீட்டாக இருக்கட்டும் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இது வந்து சாயிற மாதிரி இருக்குது. அப்புறம் கால் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு சீட்டுங்க. சார்ஜிங் ப்ளக் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. பரவாயில்ல, எல்லாம் குட்டாக இருக்குது. நான் வந்து நாளைக்கு குழு போயிட்டு அப்புறம் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து தூங்க போகிறேன். சாப்பிட்டு வந்துட்டேன். நாளைக்கு குழுவில் சந்திக்கலாம்.
மக்களே, இங்கே வந்து இன்டர்வலுக்காக பிரேக்காக bus நிறுத்திருக்காங்க.
Bye bye, see you, good night.
டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 1:30 ஆகுது. கடும் குளிருங்க. 2 டிகிரி பனி பெஞ்சிட்ருக்கு. சரியான குளிர். எனக்கு தலை சுற்றி மயக்கம் வர மாதிரி ஆகிடுச்சு. சற்று சீக்கிரம் படுத்துக்கிட்டேன். தான் இருக்கு பாருங்க. நான் வந்து பஸ்ஸு அங்கே போயிட்டு காலையில் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கையெல்லாம் நடுங்குதுங்க.
ஆக்சிடெண்ட்டுங்க, கார் பள்ளத்தில் சாஞ்சிடுச்சு. ஏகப்பட்டது நடக்குங்க நைட்டில். அது என்னமோ இங்கே பள்ளத்தில் சாஞ்சதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மலை மேலே இருந்துக்கின்னு விழுந்திருந்ததுன்னா ஒருத்தர் கூட பொழைச்சிருக்க முடியாதுங்க. வெளியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க.
ரொம்ப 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 மோசமான ஒரு பாதைங்க. பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது. சேஃபாக போகணும். பள்ளத்தில் சாஞ்சி என்னமோ பக்கத்தில் சின்ன பள்ளன்றதுனால பிரச்சனை இல்லை. கீழே மலையில கீழே நைட்டில் சாஞ்சி இருந்ததுன்னா அவ்வளோதாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. God is great.
Hello மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா விடிகாலை 3:30 ஆகுதுங்க. குழுவில் வந்து இருக்கேன். இங்கேருந்து என்ன பிளான்ன்ட்டு அடுத்தடுத்து சொல்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு கடைங்க கூட இல்லைங்க, பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன். சுற்றியுமே ஒரு கடை கூட இன்னும் ஓப்பன் ஆகலை. ஏன்னா பனி வந்து ஹை லெவலில் இருக்குது, வெளியிலே நிற்க முடியல. ஸோ வந்து நான் விடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ போடுறேன், வெயிட் பண்ணி. ஹலோ மக்களே, 6:30 இப்போ தான் லைட்டாக விடியுது. இவ்வளோ நேரம் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிவிட்டு உக்காண்ட்ருக்குங்க. செம்ம பனிங்க. 7 மணிக்கு தான் Kasol க்கு பஸ்ஸுன்னு சொன்னாங்க. இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்ரு போகணும். இது பாருங்கள், அந்த லைட்டெல்லாம் அப்படியே டார்ச் லைட்டு மாதிரி இருக்குது. இப்போ தாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விடியுது. செம்ம பனி.